எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஒளியியல் என்ற பாடத்தில் வந்து குழி ஆடியில் தோன்றக்கூடிய பிம்பங்களை பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன சோதனை, ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அட்டவணை வந்து நம்ம இப்போ வந்து எப்படி சரியாக பிம்பங்கள் எப்படி தோன்றுகிறது, சிறிதா பெரியதா, எஃப்ல வச்சு என்னன்றதெல்லாம் வந்து அட்டவணையில் கொடுக்கப்பட்டதை வந்து நம்ம ஒரு முறை வெரிஃபை பண்ண போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு வந்து குழி ஆடி, குவி ஆடி, இந்த ஆடியினுடைய விளக்கத்தை என்ன சொல்லியிருக்கு இல்லையா? ஆமாம். குழி ஆடினா பள்ளத்தில் மையம் வந்து எப்படி இருக்கும்? பள்ளமாக இருக்கும். குவி ஆடினா மேலே வந்து குவிந்து இருக்கும், மையம் குவிந்து இருக்கு இல்லையா? இதான் குழி ஆடிக்கும் குவி ஆடிக்கும் உள்ள வித்தியாசம். இதை பற்றி நிறைய விளக்கம் சொல்லியாச்சு. இருந்தபோதும் அந்த அட்டவணையில் இருந்து நம்ம சோதித்து பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழி ஆடி எடுத்து ஒரு ஸ்டாண்டில் வைக்கிறேன். இந்த மாதிரி ஆடி ஸ்டாண்டு, ஆடி தாங்கி அதில் வச்சுட்டு ஸ்க்ரீனில் வந்து தூரத்தில் இருக்கிற பொருளை வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். அது தெரியுதான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜன்னல் இருக்கு இல்லையா, அந்த ஜன்னலை வந்து இதில் தெரியுதான்னு பார்க்குறேன். இதுக்கு என்ன பண்ண, இப்படி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஒன்று ஸ்க்ரீனை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணலாம், அல்லது இந்த ஆடி ஆடியோடு இருக்கிற ஸ்டாண்டை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ ஆடி ஸ்டாண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ மரம் தெரியுதா? ஆ, தெளிவாக கிளியராக தெரியுதா பாரு. எங்கே தெளிவான இமேஜ் தெரிகிறதோ அதை தான் பார்க்கணும் இல்லையா? ஆமாம். இப்போ தெளிவான இமேஜ் தெரிகிறது. இப்போ இதனுடைய தொலைவு எவ்வளோ இருக்குது, அதாவது இந்த இமேஜ் இந்த ஸ்க்ரீனில் தோன்றுகிற தொலைவுக்கும் இந்த ஆடி வச்சிருக்கிற ஸ்டாண்டு மையத்திலிருந்து அளக்க போகிறேன். அளந்து பார்க்கும்போது நமக்கு தோராயமாக எத்தனை சென்டிமீட்டர் தெரியுது?
பதினஞ்சு.
இங்கேருந்து பார்க்கணும்னா பதினஞ்சு புள்ளியில் வந்து நம்ம தோராயமாக பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரியா? ஓகே. அப்போ குவிய இந்த ஆடியோட குவிய தொலைவு எவ்வளோ இருக்குது?
பதினஞ்சு.
பதினஞ்சு சென்டிமீட்டர். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஃபார்முலா பாடத்தில் சொல்லியிருக்கோம் இல்லையா? குவிய தொலைவு ஃபார்முலா என்ன? குவிய தொலைவு எஃப் ஈக்குவல் டு
ஆறு
குவிய தொலைவு F equal to R by two அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆறு
அதாவது வளைவு ஆரம் டிவைடட் பை டூ. ஓகே. இந்த ரெண்டை வந்து ஈக்குவல் டு இந்தாண்ட கொண்டு வந்து என்ன ஆகும்?
பெருக்கல்.
அப்போ two F equal to R கிடைக்கும் இல்லையா? R equal to two F இல்லையா? இப்போ எஃப் தான் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கிறோம், கண்டுபிடிச்சிருக்கோம்.
பதினஞ்சு.
பதினஞ்சு சென்டிமீட்டர் குவிய தொலைவு பதினஞ்சு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஆர் ஈக்குவல் டு பதினஞ்சு ரெண்டு முப்பது சென்டிமீட்டர்.
முப்பது.
இது ஒரு தோராய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறது. ஆரோட மதிப்பு முப்பது சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். பென்சிலை கொண்டு கோடு போட்டுக்கிறேன். போடுப்போம் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும். இப்போ ஒரு முப்பது சென்டிமீட்டர் கோடு போட்டிருக்குன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் எங்கே இருக்குது? பதினஞ்சு சென்டிமீட்டர்னா பதினாலு பதினஞ்சு சென்டிமீட்டர். ஓகே. இந்த இடத்துல ஒரு புள்ளி, இங்கே ஜீரோ, இங்கே முப்பதில் ஒரு புள்ளி வச்சுட்டு, ஏன்னா நம்ம பொருளையும் ஸ்டாண்டெல்லாம் வைக்கிறதுக்காக ஆடி மையம் நீட்டாக ஒரு கோடும் போட்டுருக்கு இந்த பக்கம். இது பதினஞ்சு சென்டிமீட்டரில் ஒரு கோடு, ஜீரோவில் பொருளோட நிலை வைக்க ஆ மையம் வைக்கிறதுங்க. ஸோ இது வந்து எஃப், இது சி, இது டி. சரியா? இப்போ எஃப் தான் பதினஞ்சு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிக்கிறோம் இல்லையா?
Yes sir.
இது ஜீரோ டு முப்பது சென்டிமீட்டர். இது ஓகே, தோராய மதிப்பு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து இப்போ அமைப்புகளை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது ஆடி ஸ்டாண்டை கொண்டாந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இதுதான் பொருள். இப்போ பாரு, இந்த டார்ச்சில் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுக்கிறோம். தலைகீழாக இருக்கா?
Yes
ஆமாம். இதை ஆன் பண்ண உடனே எரியும். எரிஞ்ச உடனே இதை நேராக அப்படி வைக்கணும். இப்படி நேராக வைக்கணும். இதுக்கு பேர் நேராக இருக்கணும் அர்த்தம் இல்லையா? இதை வந்து ஒரு ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன் இப்படி. இப்போது இது வந்து ஈறு ஃபஸ்ட்டு கண்டிஷன் இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஈரில்லா தொலைவின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ரொம்ப தூரமாக இப்படி பொருளை வந்து இங்கே வச்சுருக்குது. ஈரில்லா தொலைவில் பொருள் இருக்கும்போது பிம்பத்தின் நிலை என்னன்னா எஃப்ல தோன்றுன்றாங்க. எஃப் இங்கே இருக்கு இல்லையா?
Yes sir.
அப்போ பிம்பத்தோட நிலை அங்கே இருக்கும். அப்போ ஸ்க்ரீன் என்ன பண்ணுங்க, அப்படி முன்ன பின்ன வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரும் போது இது ஃபோக்கஸிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இந்த பாரு, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரேன். பிம்பம் தெரியுதா?
Yes sir.
இது எப்படி தெரியுதுன்னு பார்க்கணும் முதல்ல. உனக்கு தலைகீழ தெரியுதா, நேராக தெரியுதா?
தலைகீழாத்து
ஆமாம், சின்னதாக இருக்கா பெருசு?
தலையில
இப்போது ஆமாம்,
சின்னதாக இருக்குது சார்.
சின்ன
பொருளோட நிலை எப்படி இருக்குது?
பெருசாகுது சார்.
பெருசாகுது.
ஆனால் பிம்பத்தோட நிலை எப்படி இருக்குது?
சின்னதாக இருக்குது
சின்னதாகுது.
சின்னதாக இருக்குது. ஆமாம், சின்னதாக தெரியுதா இல்லையா?
Yes sir.
இப்போ பாரு, கிளியராக இன்னும் கிளியராக தெரியும். எஃப்லே எஃப்லே வைக்கும் பொழுது இது நமக்கு தெரிகிறது. அப்போ முதல் கண்டிஷன் ஓகே இல்லையா?
Yes sir.
ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? சிக்கு அப்பால். இங்கே சி இருக்கு இல்லையா?
Yes sir.
இங்கே சி, சிக்கு அப்பால்ன்னும் போது என்ன பண்ணும், கொஞ்சம் தூரமாக, கொஞ்சம் கிட்ட தூ ஈரில்லா தொலைவுக்கு தூரமாக வச்சுருந்தேன், கொஞ்சம் கிட்ட கொண்டாந்துச்சு. சிக்கு அப்பால் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பிம்பம் எங்கே இருக்குது தோன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்க்கும் சிக்கும் இடையில் தோன்றும். இது எஃப், இது சி, இது ரெண்டுத்துக்கு இடையில் தோன்றுதான்னு பார்க்கணும். ஃபோக்கஸிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்னு ஒரு முறை. தோன்றதா இல்லையாப்போ?
Yes sir.
sir.
பிம்பம் கிளியராக தெரியுதா?
Yes sir.
Yes sir.
ம் இப்போ பார், பிம்பம் தெரியுதா?
Yes sir.
இப்போ பொருள் எவ்வளோ சைஸ் இருக்குது, பிம்பம் என்ன ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ அதோட கொஞ்சம் பெருசாக தெரியுது இல்லையா?
Yes sir.
ஆமாம். அப்போ இந்த கண்டிஷனும் ஓகே. அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சியில் பொருள் எங்கே வைக்கும்போது சியிலே பொருள் கொண்டு இப்போ சியிலே வச்சுட்டேன்.
C.
பிம்பம் நமக்கு எங்கே தெரியும்னாக்கா சியிலே தெரியுதுன்றோம். தெரியுதா இப்போ?
Yes sir.
Yes sir.
கிளியராக இருக்கா?
Yes sir.
இப்போ பிம்பத்தோட நிலை எப்படி இருக்கு பாரு. பொருளோட சைஸும் பிம்பத்தோட சைஸும் எப்படி இருக்கு?
ஒரே மாதிரி.
ஒரே அளவாக இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்கும்? தலைகீழ இருக்கு இல்லையா?
Yes sir.
ஆமாம், தலைகீழ இருக்கு. இப்போ பாரு, கிளியராக தெரியும் பாரு. பொருளோட நிலை பிம்பத்தோட நிலையும் ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் தலைகீழ இருக்கும். பார்த்தோன்னா கிளியராக இல்லை இல்லையா? இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக சீல வைக்கும்போது தான் அது கிளியராக தெரிகிறது.